இந்த நிகழ்வு தோழர் வன்னியரசு அவர்கள் குறிப்பிட்டதைப் போல திருச்சியிலே நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் பேரணியினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகச் சரியான நேரத்திலே அந்த பேரணியை நடத்தி தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு சரியான பாதையை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வகுத்து தந்திருக்கின்றார். இப்பொழுது முருகன் பெயரிலே மாநாடு நடத்துகிறவர்கள் இந்த நாட்டிலே எப்படியான ஒரு குழப்பத்தை விளைவிக்க பார்க்கிறார்கள், எத்தகைய ஒரு மத உணர்வை ஊட்டி அதை இருந்து அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார்கள் என்பதை நாம் மிக கவலையோடு கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை முன்னுணர்ந்துதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை அறிவிப்பு செய்தார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அவருடைய ஆதரவு அமைப்புகளும் அந்த கட்சியோடு கூட்டணி சேர்ந்திருக்கின்ற கட்சிகளும் தமிழ்நாட்டை மதவெறிக்கு திறந்து விடுவதற்கு, மதவெறி வேட்டைக்காடாக ஆக்குவதற்கு இன்றைக்கு திட்டமிட்டு தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்களை எதிர்த்து அவர்களுடைய சதிகளை முறியடிப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய அரசியலால் தமிழ் சமூகத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கிற மாற்றத்தை, மோசமான விளைவுகளை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல், அவர்கள் மதத்தை அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த சமூகத்திலே மற்ற அரசியல் கட்சிகள் மத்தியிலே மதச்சார்பின்மை உணர்வை மங்கச் செய்கிற ஒரு ஆபத்தான ஒரு அரசியலை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். எங்கெல்லாம் அவர்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்களோ அந்த மாநிலங்களில் என்ன மாதிரியான அரசியல் மாற்றங்கள் நடந்தன என்பதை நாம் பார்க்க வேண்டும். உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரு காலத்திலே சமூக நீதி அரசியலுக்கு ஒரு அடையாளமாக இருந்த மாநிலம். ஆனால் இன்றைக்கு அந்த மாநிலம் இந்தியாவிலேயே ஒரு பிற்போக்கு அரசியலுக்கான குறியீடாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த கட்சிகள் எல்லாம் இந்த மதவாத அரசியலுக்கு, பலியாகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்தியாவிலே மாநில கட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் அரங்குக்கு வந்த கட்சிகளிலே இன்றைக்கு பீகாரிலே இருக்கின்ற ஆர்ஜேடி, இடதுசாரி கட்சிகள், இப்படி ஒரு சில கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே ஏதோ ஒரு நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து அரசியல் அதிகாரத்தை பங்கு போட்டு கொண்டதை இந்த நாடு பார்த்தது. இதன் பொருள் என்னவென்றால், பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களுடைய கூட்டாளிகளான சங்க பரிவாரங்களும் முன்னெடுக்கிற இந்த வகுப்புவாத அரசியலுடைய ஆபத்தை இன்றைக்கு அடையாளம் காணக்கூடிய அரசியல் தொலைநோக்கு, கருத்தியல் வலிமை பெரும்பாலான கட்சிகளிடத்திலே இல்லை. இதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற கட்சிகளுக்கு கூட போட்டி வகுப்புவாதம், காம்படிட்டிவ் கம்யூனிசம் என்று சொல்லுவார்கள், அந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். மேற்கு வங்கத்திலே கூட முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அத்தகைய அணுகுமுறையை கையில் எடுப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக மதச்சார்பற்ற நாடு என்பதிலிருந்து மாற்றி ஒரு மதச்சார்பு கொண்ட, இந்து மதச்சார்பு கொண்ட நாடாக மாற்றி கொண்டிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. பாரதிய ஜனதா கட்சியோ ஆர் எஸ் எஸ்ஸோ அவருடைய துணை அமைப்புகளோ வெளிப்படையாக வகுப்புவாத அரசியலை முன்வைக்கிறார்கள். அவருடைய செல்வாக்கின் காரணமாக மற்ற அரசியல் கட்சிகள், அவர்களை எதிர்க்கிற அரசியல் கட்சிகளிலும் கூட இந்த சகிப்புத்தன்மையற்ற போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டு வருகிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த மதச்சார்பின்மை அரசியலை உயர்த்தி பிடிக்க வேண்டும், உறுதியாக அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதை நாம் நெஞ்சை நிமிர்த்தி பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியும். ஏன் என்று சொன்னால், நாம் பின்பற்றுகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிற அம்பேத்கரிய அரசியல் இந்த வகுப்புவாத சக்தியுடைய முகமூடியை கிழித்தெறிய நமக்கெல்லாம் உத்வேகம் தருவதாக இருக்கிறது. அந்த அரசியல் உறுதியோடு இன்றைக்கு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு ஆளுமைகளை அடையாளம் கண்டு, பல துறைகளிலே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களை அடையாளம் கண்டு அவர்களை, அவர்களுடைய பணிகளை, அவர்கள் இந்த சமூகத்துக்கு செய்து வருகின்ற தொண்டை அங்கீகரிக்கும் விதமாக இந்த விருதுகளை அளித்து விடுதலை சிறுத்தைகள் நாம் பெருமைப்படுகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. விருது பெறுகிற சான்றோர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு அரசமைப்பு சட்டம் எடுத்துச் சொல்லுகின்ற முன்வைத்திருக்கின்ற அந்த சமத்துவ நெறிகளுக்கு பங்களிப்பு செய்பவர்களாக இருக்கிறவர்கள்தான். இன்றைக்கு இந்த நாடு மிக இக்கட்டான ஒரு சூழலே இருக்கிறது. இந்த சூழலிலே இந்த சான்றோர் பெருமக்களும் இதை எதிர்த்து இந்த நாட்டை பாதுகாக்கிற மிகப்பெரிய கடமையை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை அங்கீகரிப்பதன் மூலமாக அவர்களையும் இந்த போராட்ட களத்திலே நம்மோடு அடி சேர்த்துக் கொள்கின்றோம். அந்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கூடியிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளை வருக வருக என்று வரவேற்றமைகிறேன். நன்றி, வணக்கம்.